தாம்பரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட மத்திய பகுதியின் வார்டு முப்பத்தி மூன்றில் வாக்காளர் அடையாள சரிபார்ப்பு பணியின் பொழுது ஏற்பட்ட சர்ச்சையின் போது தற்பொழுது பெரும் பேச்சு பொருளாக உள்ளது. பாக எண் இருநூற்றி மூன்றுக்கு பொறுப்பான பிஎல்ஓ திருமதி அருமை செல்வி வாக்காளரிடம் மரியாதை குறைவான முறையில் பேசி அவர்களை அலையவிட்டு தொந்தரவு செய்ததாக கூறப்படும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ வெளியானதைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி நிலவுகிறது. தேர்தல் பணியாளர்கள் பொதுமக்களிடம் பணிவுடன் விதிமுறைகளுக்குட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இதுபோன்ற நடத்தை ஏற்க முடியாது என மக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் வாக்காளர்களின் கேள்விகளுக்கு தேவையான விளக்கங்களை வழங்க வேண்டியது பிஎல்ஓ அதற்கு பதிலாக அவமதிக்கும் வகையில் நடந்து கொள்வதாகவும் இது அதிகார துஷ்பிரயோகம் எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் தேர்தல் அலுவலகம் எவ்வாறு நடவடிக்கை எடுக்கிறது என்பதற்காக மக்கள் காத்திருக்கின்றனர்.